பூமி அதிரும்படி, பூமி அதிரும்படி. இந்த பகல் பொழுதிலே நான் ஒரு வெளிப்பாடு சொல்றேன் தெய்வ பிள்ளையே. பரலோக ராஜ்யத்திலே கோடிக்கணக்கான தூதர்கள் இருக்க, இத்தனை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷம் வரை ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்து கிறிஸ்துவின் அன்பை அறிஞ்சதுக்கு அப்புறம் நீ வடிச்சு தீர்த்த கண்ணீருக்கு இதுவரையும் மறுபடி கிடைக்கலன்னா, நான் இந்த வார்த்தையின் நிழலிலே மறைந்து நின்று ஒரு வெளிப்பாடு சொல்றேன். அன்றைக்கு ஒரு தூதன் கல்லறைக்கு முன்னாடி இறங்கினப்போ பூமி அதிர்ந்துன்னா பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான தூதர்கள் பரலோகத்தில் இருக்க, நீ ஜபிக்கிற ஜபகாரியத்தில் ஒரு தூதன் இன்னைக்கு வெளிப்பட்டா உன் பிரச்சனை இன்னையோட முடிஞ்சிரும். கையை தட்டி அப்பாவுக்கு நன்றியோடு. இன்னைக்கு ஒரு தூதன் வருவானாக, இன்னைக்கு ஒரு தூதன் வருவானாக. உன் விஷயத்தின் நடுவில், நீ அழுகிற விஷயத்தின் நடுவில், நீ புலம்புகிற காரியத்தின் நடுவில், நீ கண்ணீர் வடிக்கிற விஷயத்தின் நடுவில் ஒரு தூதனுடைய சத்தம், ஒரு தூதனுடைய சத்தம் உன் காதுகளிலே முழங்குவதாக. கைகளை தட்டி ரிமானா சந்துனியா வைதனகடகச்சசியா.